நாற்பத்து ஆறு ஆண்டுகளுக்குப் பிறகு ரஜினி, கமல் இருவரும் மீண்டும் ஒரே திரைப்படத்தில் இணைந்துள்ளனர். இந்த பிரம்மாண்ட கூட்டணிக்கு தயாராக இருக்கிறீர்களா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prime Buster News. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். இப்போது திரை உலகில் அசத்த வைக்க இருக்கும் ஒரே தரமான புது கூட்டணி என்ன தெரியுமா? லோகேஷ் கங்கராஜ் இயக்கத்தில் Rajinikanth மற்றும் KamalHaasan இருவரும் தற்போது ஒரு மாசி காங்ஸ்டர் கதையில் இணைந்துள்ளனர். இது தலைவர் Rajinikanth நூற்று எழுபத்து மூன்றாக இருக்கும் என கூறப்படுகிறது. இதற்கு முன்பாக கிராஃப்தார் என்ற இந்தி படத்தில் கடைசியாக நடித்துள்ளனர். அதன் பிறகு ஒரே படத்தில் இருவரும் நடித்ததில்லை. நாற்பத்து ஆறு வருடங்களுக்குப் பிறகு இவர்கள் மீண்டும் கேங்ஸ்டார் அதிரடியில் கண்டு கேளப் போகிறார்கள். அந்த பரபரப்பான காட்சிகளை கண்டுவிட்டால் நீங்கள் உங்களுக்குத் தானே முடிவுக்கு வருவீர்கள். இப்படிக்கு இந்த படம் கூடலான பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியை அடையும் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றோம். இந்நேரத்தில் ரஜினி கமல் படங்களை எதிர்பார்க்காதவர்களே யாரும் இருக்க மாட்டார்கள். யார் என்ன சொன்னாலும் இந்த கூட்டணி ஒரு பரபரப்பான செல்வாக்கை தரப்போகிறது. மேலும் லோகேஷ் கங்கராஜ் இயக்கத்தில் கமல் மற்றும் ரஜினி காங்ஸ்டர் கதையில் கலந்து கேண்டால் அந்த காட்சிகள் என்ன மாதிரி இருக்கும் என்று நினைத்தால் ரொம்பவே நெகிழ்வான தருணமாக இருக்கும். இந்த அட்டகாசமான திட்டத்தை கண்டுபிடிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.